Praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எரேமியா 8ஆம் அதிகாரம் 20வது வசனம். அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை என்று இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த 2025வது வருஷம் முழுவதும் நம்மை கிருபையாய் நடத்தின தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்களை நான் செலுத்துகிறேன். அவருடைய தயவு, கிருபை, எண்ணி முடியாத காருண்ய ஈவுகளை தேவன் நம்மேல் வருஷிக்க பண்ணினாரே, அவருக்கு நன்றி உண்டாவதாக. ஸ்தோத்திரம். நன்றி இயேசப்பா. இந்த நாளிலும் நாம் வாசித்த இந்த வேத வசனத்தை நாம் சற்றே கவனிக்க வேண்டும். இன்றோடு 2025வது வருஷம் நிறைவு பெறுகிறதாய் இருக்கிறது. இந்த வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், அறுப்பு காலம் வந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அறுப்பு காலம் வந்து கடந்து போனது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இந்த அறுப்பு காலம் என்ன சொல்லுகிறது? தேவன் நமக்கு கொடுத்ததான சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை, வாசல்களை அது சொல்லுகிறது. The harvest has passed admits that a God-given season of opportunity is over in 2025. 2025வது வருஷத்தில் தேவன் உனக்கு செய்த கிருபைகளை எண்ணிப்பார். உனக்கு தேவன் எவ்வளவு சந்தர்ப்பங்களை கொடுத்தாரே, வாசல்களை திறந்தாரே, அதை நீ எப்படி பயன்படுத்தி கொண்டாய் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அநேக வாரங்களிலே வார்த்தைகள் மூலமாய் தேவன் உனக்கு ஆலோசனை சொல்லினாரே, வழிகாட்டினாரே, எச்சரித்தாரே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். At that right time, every day is important, but we have come to the end of the year. கடைசி நாளிலே நாம் இருக்கிறோம். இந்த வருஷத்தை நீங்கள் எவ்விதமாய் ஆசீர்வாதத்துக்கும் ஆவிக்குரிய வாழ்வின் மேன்மைக்கும் தேவனோடு நெருங்கி நடக்கிறதின் அந்த வாஞ்சையின் தாகத்துக்குள்ளே நீங்கள் கடந்து போனீர்களோ என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லேலூயா. இது என்ன சொல்லுகிறது? தேவன் மிகவும் சாதாரணமாய் சொல்றாரா? இல்லை, is very serious about this. Hallelujah. கடைசி காலத்தில் வருகிற அறுப்பை போட்டு இப்போ சொல்றார். அதை போலதான் இங்கே அது ஒரு உருவகமாய் அது சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒருவேளை தேவன் நமக்கு செய்ய வேண்டியதை நிறுத்தினாரோ இல்லது நமக்கு கிடைக்காமல் போயிற்றோ என்பதாய் நாம் யோசிப்போம் என்று சொன்னால், நோ.
This is not a divine failure, it is a human refusal. தேவன் தோற்றுப்போகவில்லை, மாறாக இது ஒரு மனித குற்றம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். Whether I have missed the opportunities given by God, தேவன் எனக்கு கொடுத்த சந்தர்ப்பங்களை, இரக்கங்களை, கிருபைகளை நான் உதாசீனப்படுத்தி இருக்கிறேனோ என்று சொல்லி யோசிக்க வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுதும் தேவன் தயவுள்ளவராயிருக்கிறார். என் மேலே கிருபையாயிரும் ஏசப்பா. இந்த வருஷத்தை நீங்கள் சரியாய் பயன்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்த வருஷத்தை நீங்கள் சரியாய் உபயோகப்படுத்தாதிருந்திருந்தால், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு ஒரு தீர்மானத்துக்குள்ளே வாங்க. 2026க்குள்ளே நான் போகிற பொழுது நான் சர்வ சாதாரணமாய் நாட்களை நேரங்களை எடுத்துக்கொள்ள மாட்டேன். நான் தேவனுக்கு பயந்து கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்த இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டு பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று வசனமாகி வெளிச்சத்தில் நடந்து தேவனுக்கு பயபக்தியாய் I am going to use every opportunity is given by God. தேவன் கொடுக்கிற ஒவ்வொரு வழிகளையும் இரக்கங்களை நான் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காய் ஞானமாய் நாட்களை பிரயோஜனப்படுத்த போகிறேன் என்ற ஒரு தீர்மானத்துக்குள்ளே வாருங்கள். தேவன் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இந்த கடைசி நாளிலே கோடான கோடி ஸ்தோத்திரங்களை தேவனுக்கு ஏறெடுங்கள். நாம் செபிக்கலாம். தயவுள்ள பிதாவே, இப்பொழுதும் எங்களுக்கு கிருபை செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளுக்காய் ஸ்தோத்திரம். எவ்வளவு நன்மை செய்திருக்கிறீர், எங்களை கைவிடவில்லையே, உம்முடைய வார்த்தைகளை உண்மை என்பதை நிரூபித்தீரே, அதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம், இந்த வருஷத்துக்காய் நன்றி. நாங்கள் காணப்போகிற புதிய 2026க்காய் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் மிகவும் கவனமாய் நாட்களை, நேரங்களை, கிருபைகளை, இரக்கங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இவர்களோடு பேசும் ஏவுவீராக. உமக்கே கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நன்றி தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.